ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து இப்போ சொல்ல போகிறது வந்து ஒரு உண்மை சம்பவம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அவங்க டாகுக்கு சிடி வந்துருச்சு, ஸ்ட்ரீட் டாக் தான் வளர்க்குறாங்க, அதுக்கு சிடி வந்துருச்சுன்னு சொல்லி ஆட்டோவில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ அந்த ஆட்டோவில் இன்னொரு பெரியவர் ஒருத்தர் ஏறி இருக்காரு. அவர் வந்து இவங்களை பார்த்துட்டு, பரவாயில்லையம்மா, நாயை வந்து குழந்த மாதிரி தூக்கி வச்சுருக்கீங்க ஷோல்டரில், பரவாயில்ல, நாய்க்கு நல்லது பண்ணுங்க, அதெல்லாம் பெரிய புண்ணியம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு அவரோட கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வேலை பார்த்தார் இல்லையா, அவர் வேலை பார்த்த முதலாளி அவரும் வந்து ஒரு டாக் வளர்த்துருக்காரு. அவங்க வீட்டில் வந்து ஒரு நாள் பாம்பு ஒன்று வந்துட்டுருக்கு. இந்த டாக் என்ன பண்ணியிருக்கு, அதை பார்த்துருக்கு, அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை வந்து 10-15 துண்டாக வந்து கடிச்சு போட்டுடுச்சாம். கடிச்சு போட்டு அந்த டாகுக்கும் விஷம் ஏறிட்டுருக்கு, அதனால் அதுவும் இறந்துட்டுருக்கு, அந்த பாம்பும் செத்துடுச்சு. அந்த மாதிரிம்மா அது வந்து உயிரையே கொடுக்கும், அதனால் நாய்க்கு வந்து நிறைய நல்லது பண்ணுங்க, மனுஷங்கள்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட கதை என்னென்னா, அவருக்கு வந்து ஒரு பொண்ணு பையனா, பொண்ணை வந்து நிறைய காசு செலவு பண்ணி கலெக்டருக்கு படிக்க வச்சுருக்காரு. கலெக்டருக்கு படிக்க வச்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேறு யாரோ ஒரு பையனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க. இவருக்கு பிடிக்கல, அதை சொல்லியும் பார்த்துருக்காரு. ஆனால் அவர் பேச்சை கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, அதோடு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க பையன் வந்து இதே மாதிரியே லவ் பண்ணி இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த பொண்ணு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா, அதாவது இவரும் இவர் ஒய்ஃபும் வந்து நிறைய இந்த வரதட்சணை கொடுமைலாம் கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க 2 பேர் பேர்லேயும் அந்த பொண்ணு கேஸ் கொடுத்துட்ருக்கு. இதனாலேயே அவங்களுக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோர்ட்டு செலவுலாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் கிட்ட ஆயிடுச்சாம். இதை வந்து சொல்லியிருக்காரு அவர். அதான் மனுஷங்கள்லாம் மோசமானவங்க, அந்த நாய்ங்களுக்கு பண்ணிங்கன்னா அதாவது கொஞ்சம் நன்றி நினைக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.